வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது இன்றைக்கி சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரையுமே பாதிக்கக்கூடிய ஒரு காமனான பிரச்சனை தான் பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. இந்த பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு ஒரு அற்புதமான சொல்யூஷன் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பொதுவாக எல்லாரும் பாதிக்கக்கூடிய மேஜர் ப்ராப்ளம் சொத்தப்பல், நம்ம பல் ஈறுகளில் வரக்கூடிய பிரச்சனை. ஸோ இந்த சொத்தப்பல் இருந்துச்சுன்னா நம்மளால் நார்மலி நம்ம ஜெனரலாக நம்மளோட உணவுகளை மென்று ஒழுங்காக சாப்பிட முடியாது. ஸோ இதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் அதிகம். இதே மாதிரி வரக்கூடிய பிரச்சனை தான் வந்து இந்த பல்லில் வரக்கூடிய பல் சிற்பி அரிப்பு. நம்மளோட சில பேஸ்ட்டுகளில் கெமிக்கல் கலந்த பேஸ்ட்டுகள்லையோ இல்லை வந்து மாட்டோட கொம்பு கண்ணாடி தூள் கலந்த பேஸ்ட்டுகளை யூஸ் பண்ணுறப்போ இந்த பிரச்சனை மேஜராக நமக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வரக்கூடிய இன்னொரு முக்கியமான ப்ராப்ளம் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பல் கூச்சம். இந்த எனாமல் பல்லுக்கு மேலே இருக்கக்கூடிய எனாமல் போயிடுச்சு அப்படின்னா நம்ம பல் ஏதாவது குளிர்ந்த தண்ணியோ இல்லை சுடு தண்ணியோ இல்லை வந்து ஒரு பொருட்களை சாப்பிட்றப்போ அந்த பல் கூச்சம் வரக்கூடிய பிரச்சனை. அதே மாதிரி பல்கள் உடையிறது, கால்சியம் குறைபாடு, அதே மாதிரி பல்களை ஆரோக்கியத்தன்மை குறையிற டைமில் நம்மளோட பல்லை அழுத்தக்கூடிய டைம்லேயோ இல்லை வந்து நகம் வச்சு நம்ம பல்லை சுரண்டக்கூடிய டைம்லையோ பல்கள் உடையிற பிரச்சனை இது இன்றைக்கி அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி மவுத்து கேன்சர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வாயில் வரக்கூடிய கேன்சர், வாயில், உதட்டில், நாக்கில், ஈறுகளில் வரக்கூடிய இந்த மவுத்து கேன்சர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் இன்றைக்கி நிறைய இருக்குது. இந்த மாதிரி வரக்கூடிய மேஜராக இருக்கக்கூடிய பல் சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்கும் ஒரு அற்புதமான சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பர் ப்ராடக்ட் தான் DENTODOC CREAM. டென்டலுக்கான டாக்டர்னு சொல்லக்கூடிய ஃபார்மேட்டில் வரக்கூடிய க்ரீம் மெத்தடில் வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட் ஓரியன்டான ப்ராடக்ட்டு. இதோட இன்க்ரீடியண்ட்டு தான் இதோட ஹைலைட்டு. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கற்கண்டு, செம்முள்ளி, கிராம்பு, அக்ரகாரம், அதிமதுரம், கருவேலம், மஞ்சள், இந்துப்பு, படிகாரம், புதினா, கற்பூரம், மாசிக்காய், திப்பிலி, புல், வேம்பு, இந்த மாதிரி ஒரு அற்புதமான செலக்டிவான ஹெர்பலோட கூட்டு கலவை தான் இதோட நேச்சுரலான இன்க்ரீடியண்ட்டை அப்படியே இதில் காம்பினேஷன் பண்ணியிருக்காங்க. இதில் எந்த கெமிக்கல் காம்பினேஷனும் கிடையாது. பல் ஈறுகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதையெல்லாம் விட ரொம்ப சிறப்பு என்னென்னா இது நம்மளோட சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஆயுஷ் சர்டிஃபிகேஷனோட இந்த ப்ராடக்ட் வருது. ஸோ எந்த சைடு எஃபெக்டும் இல்லாமல் நம்ம பற்களை ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருக்கிறதுக்கான சூப்பர் ப்ராடக்ட்டு இது. பல் சம்மந்தப்பட்ட எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும், germs problem, cavity problem, sensitivity problem, அதே மாதிரி பல்லை ஸ்ட்ராங் ஆக்குறது, பல்லுக்கு மேலே எல்லோ படிகிறது, இந்த மாதிரியான கம்ப்ளீட்லி பிரச்சனைகளுக்கும் ஒரு அற்புதமான ரிசல்ட் உள்ள ஒரு சூப்பர் ப்ராடக்ட் தான் இது. இது எல்லாருமே இதை பயன்படுத்துங்க. நம்ம பல் சம்மந்தப்பட்ட எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் இது அற்புதமான ரிசல்ட் இருக்குது. ஸோ எல்லாருமே இதை பயன்படுத்துங்க. பற்களை எல்லாருமே பாதுகாத்துக்குங்க. Thank you, நன்றி.